நடிகை ஓவியா வந்து விஜய்க்கு எதிராக சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போடுறாங்க. ஓவியா வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு முன்னாடியே ஒரு நடிகையாக எல்லாருக்கும் தெரியும். பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு அப்புறம் அழகையும் தாண்டி ஒரு நல்ல குணம் உள்ள ஒரு பொண்ணு அப்படிங்கிறத எல்லாரும் பார்த்தாங்க. ஓவியா ஆர்மினே சொல்லிட்டு அவங்களுக்குன்னு ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. அந்த ஓவியாவை எவ்வளோக்கு எவ்வளோ தரக்குறைவாக, கேவலமாக, ஆபாசமாக, அசிங்க அசிங்கமாக திட்ட முடியுமோ அவ்வளோ தூரம் போய் திட்டிகிட்டு இருக்கிறாங்க. அது மொதல் ஒன்றே ஒன்று தான் சொல்லுச்சு, இந்த கரூர் விஷயத்தில் விஜயோட மேலே தான் தப்பு இருக்குது, விஜய் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு தான் போட்டுச்சு. உடனே அவ்வளோ கேவலமாக பேசுவோம், அது இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏ விஜய் நீ ஒரு கோழை, என் நாய்க்கு நான் விஜய்னு பேர் வச்சிருக்கேன், அதுக்கே நான் வெக்கப்படுறேன், அந்த பேரை நான் மாற்ற போகிறேன், விஜயை அரெஸ்ட் பண்ணணும், விஜய் அரசியலுக்கே தகுதி இல்லாம அவன் தலைவனே கிடையாது அப்படின்னு இப்போ கேவலங்கலமாக அசிங்க அசிங்கமாக கழுவி ஊற்றுது. அதுவும் அவங்க பேசுகிற ஒவ்வொரு கெட்ட வார்த்தையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஓவியா ட்விட்டரில் போட்டுக்கிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி பேசுகிறாங்கன்னு, இங்கே பாருங்கள், நீ உன் ஃபேன்ஸை நீ கண்ட்ரோல் பண்ணுறியா இல்லையா அப்படின்ட்டு அதுவும் விஜய்க்கு எச்சரிக்கை விடுது. ஆனால் விஜய் இதை பற்றி எந்த ஒரு கண்டுக்கிறதே இல்லை.